தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக துணை முதல்வரும் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முகமது மீரான் மைதீன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முன்னாள் அமைச்சர் டிபிஎம் மைதீன்கான் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மு அப்துல் வஹாப், மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ரகு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு நாற்பத்தி ஒன்பது தொழிலாளர்களுக்கு சீருடையும் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முன்கள பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். தொடர்ந்து நாலாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்வையும் அவர்கள் துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சிகளில் திமுக மூத்த நிர்வாகி சுப சீதாராமன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்வாடி எஸ் ஏ கே சித்திக், துணை மேயர் கே ஆர் ராஜு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.